தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை முடிவு ஒரு நல்ல நல்ல முதிர் வயதிலே அவர் மரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். The finishing line, a good old age, நல்ல முதிர் வயதிலே அவர் மரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். காரணம், அவர் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அவர் அறிக்கை செய்தார். காரணம், ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதன். ஹல்லேலூயா. அதனால் தான் அவர் தேவனிடத்தில் தன் பாவங்கள் பாவங்கள் செய்த பொழுது பார்த்தோம், தேவ சமூகத்தில் வந்து என்னுடைய மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது, தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன் என்று சொன்ன பொழுது, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனம் ஒன்பதிலே கூட, என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும் என்று தேவனிடத்தில் கேட்கிறார். பார்த்தீங்களா? அப்ப ஒரு மனிதன் பாவம் செய்த பொழுது அந்த பாவத்துக்கு மீட்பு தேவ சமூகத்திலே தேவ பிரசன்னத்தை தேடி ஓடி வருவதுதான். அங்கே வருகின்ற பொழுதுதான் பாவங்கள் நீக்கி கரைதிரையற்ற ஒரு நீதிமானாய் மாற்றப்படுகிறான். தாவீது என்ன செய்தானாக்கா, தேவ சமூகத்தை வாஞ்சிக்கக்கூடியவனாய் இருந்தான். அவன் பாவம் செய்யாத பொழுதும் தேவ சமூகத்தில் இருந்தவன் தான். தனிமை, ஒரு மனிதனுக்குள் தனிமை, இந்த டெம்டேஷனை சாத்தான் கொண்டு வருகிறான். அந்த தனிமையை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும்னாக்க, அந்த உங்கள் லோன்லினஸ் பவர் வந்து பவர்லெஸ் ஆக்கணும்னாக்க, நீங்கள் தேவ சமூகத்தில் இருந்தால் தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், நீங்கள் ஒரு வெற்றி உள்ள ஜெயமுள்ள வாழ்க்கை முடியும். தாவீது லோன்லியாக தனிமையில் இருந்தான், வீழ்ச்சி அடைந்தான். சிம்சோன் தனிமையை விரும்பினான், வீழ்த்து வீழ்ந்து போனான். தனிமையில் இருக்க யார் யாரும் அவங்க வந்து சாத்தான் idle man is a devil factory என்று சொல்லுவாங்க. என சாத்தான் அங்கே காரியங்களை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதனாலே தாவீது தேவ சமூகத்தை நோக்கி தேடி ஓடி வந்து பாவங்கள் அரு பாவங்களை வந்து நீக்கும்படியாய் என்னை கழுவும்படியாய் ஆண்டவரிடத்தில் மன்றாடினான் என்று பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் தன் எதிர்காலத்துக்கென்று கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதற்காக அவன் பொன் வெள்ளி எல்லாவற்றையும் சேகரித்து தன் குமாரனாகிய சாலமோன் அந்த ஆலயத்தை கட்டினான் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா தாவீது என்ன செய்தார் பாருங்க, left a legacy of faith and worship. தேவனை துதிப்பதற்கு ஆராதிப்பதற்கு என்று தேவாலயத்தை கட்டும்படியாய் அதற்கு பொன் வெள்ளி மரங்கள் எல்லாவற்றையும் அவன் சேகரித்து வைத்தான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால்தான் நம்ம எப்படி வந்து பாருங்க, ஆரம்பி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி ஆரம்பிக்கிறீங்க என்பதை காட்டிலும் உங்களோட முடிவு எப்படியாக இருக்கிறது அதுதான் முக்கியம். இந்த உலகத்தில் எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க, ஆனால் முடிவு பாதியிலே விட்டு விட்டு சென்று விடுகிறார்கள். How you finish is as important as how you start.
புரியுங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி ஆரம்பிக்கிறீங்க, எப்படி முடிக்கிறீங்க, புரியுங்களா? அது மிக மிக முக்கியமாக வாழ்க்கையில் இருக்கிறது. தாவீது தேவனை தெய்வமாய் கொண்டான், மேய்ப்பராய். அவனுடைய முடிவு சம்பூர்ணமான முடிவாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அடுத்த பார்க்கின்ற பொழுது how to live and finish well. புரியுங்களா? தாவீது என்ன பண்ணுகிறாரு? தேவனோடு கூட நடந்தார். ஆதாம் தேவனோடு நடந்தார். ஏனோக்கு தேவனோடு நடந்தார் என்று பார்க்கிறோம். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்கே வாக் வித் காட் டெய்லி, நாம் வெற்றுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் தேவனோடு கூட அனுதினமும் நடக்கக்கூடிய வாழ்க்கை. You should walk with God daily. தேவனோடு நடக்கணும். அப்ப தேவ பிரசன்னத்தை நாடணும். அப்பதான் நம்ம தேவ பிரசன்னத்துக்குள் இருக்கின்ற பொழுதுதான் வரக்கூடிய விபத்துகள், கொள்ளை நோய்கள் எல்லாவற்றுக்கும் தேவன் நம்மை விலக்கி பாதுகாப்பார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, serve faithfully in every season. எந்த சூழ்நிலையிலும் இன்பமோ துன்பமோ விசுவாசத்தோடு தேவனுக்கென்று நீங்க ஊழியங்களை செய்ய வேண்டும். தேவனுக்கென்று நீங்க விசுவாசத்தோடு தேவநாமத்தை மையப்படுத்துகிற காரியங்களை நீங்க செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. வாழ்வோ தாழ்வோ குறைவோ நிறைவோ தேவனுக்கென்று அந்த இதுல பார்த்தீங்கன்னா செர்வ் ஃபெய்த்ஃபுல்லி, அதுல உண்மையாக இருக்க வேண்டும். Repent quickly when you fail. வாழ்க்கையில அறிந்து அறியாமலோ தவறி விட்டீங்கன்னா உடனடியாக மனம் திரும்பி தேவ சமூகத்தில் வந்து விடுங்க. சவுல் பாவம் செய்தார், தேவ சமூகத்தை தேட விடலை, தேடை வரவில்லை. ஆனால் தாவீதோ பாவம் செய்த பொழுது அவன் ஓடி வந்து நின்ற இடம் தேவ சமூகம். ஒரு முறை ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரத்திலே நம்ம பார்க்கின்ற பொழுது அங்கே நம்ம பார்த்தோம் என்றால் தாவீது என்ன, தாவீதுடைய வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வருகிறது. வருகின்ற பொழுது ஒரு முறை அவனை என்ன செய்தாங்கனாக்க, அவன் அந்நிய தேசத்துக்கு செல்கிறான். அதே போல அங்கே இருந்து அவன் மீண்டுமாய் என தன்னுடைய மக்களுக்கு விரோதமாய், இந்த அமலேக்கருக்கு விரோதமாய் என வந்து அமலேக்கரோடு சேர்ந்து இஸ்ரேலுக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய வருகின்ற பொழுது அவனுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள் எல்லாவற்றையும் சுருட்டி கொண்டு சென்று விடுறாங்க. புரியுங்களா? சென்ற பொழுது தாவீது என மனம் கசந்து அழுகிறான். அவனோடு வந்தவர்கள் அவனை என தாக்க முற்படுறாங்க. அப்பொழுது அவன் தேவ சமூகத்திலே வந்து தன்னை தேற்றி கொண்டான். எல்லாவற்றையும் இழந்து போய் நின்ற பொழுது அவன் வந்து நின்ற இடம் தேவ சமூகம். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் வந்தான் தாவீது. கர்த்தர் அவன் இழந்து போன எல்லாவற்றையும் அவனுக்கு திருப்பி கொடுத்தா என்று பார்க்கிறோம். பாவம் செய்த பொழுது அவன் தேவ சமூகத்தினோடி ஓடி வந்து உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிலிருந்து எடுத்து போடாதிரும் என்று கெஞ்சினான். புரியுங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மன்னிப்பு மிக முக்கியம், மனம் திரும்புதல் மிக முக்கியம். Invest in the next generation. அவர் பாருங்க, தாவீது தன்னுடைய எதிர்கால சந்ததிகள் தேவனுடைய ஆலயத்தை கட்ட துதிப்பு ஆராதிப்பதற்கு மரங்கள், கேதுரு மரங்கள், பொன், வெள்ளி எல்லாவற்றையும் சேகரித்து வைத்தார் என்று பார்க்கிறோம். முக்கியமாக ஏன்னா aim for God's approval, not men applause. புரியுங்களா? தேவனுடைய அங்கீகாரம் தான் உங்களுக்கு முக்கியம். மனிதருடைய என கைதட்டுதல் உங்களுக்கு முக்கியம் இல்லை. அவர்கள் உங்களை உற்சாகப்படுத்துவது முக்கியம் இல்லை. தேவனுடைய என அவரை மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்கள் அவங்க வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டும். அதை தாவீது செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால தான் உங்க வாழ்க்கை நீங்க கர்த்தருக்கென்று வாழ்கின்ற பொழுது உங்க முடிவும் நன்றாக ஃபினிஷ் வெல்லாக இருக்கும். ஹல்லேலூயா. அதனால இந்த தாவீதினுடைய எப்படியாக shepherd boy to honoured king, எப்படியாக ஒரு ஆடு மேய்த்து கொண்டு இருந்தவன் பேரரசனாக எப்படியாக மாறினான் என்பதிலே டேவிட்னுடைய அவனுடைய சாட்சி. ஏன்னா பார்த்தீங்கன்னாக்க ஜீவனுள்ள நாட்களாக நன்மையும் கிருபை தொடரும், Surely goodness and mercy shall follow me என்று அறிக்கையிட்டார் ஆடு மேய்த்து கொண்டிருந்த பொழுது. அதனால் தான் முதல்ல முதிர் வயதிலே கனம் மகிமை ஐஸ்வர்யங்களாக மரித்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே அவன் தாவீதுடைய வாழ்க்கையிலே God was with him in youth and old age. அவருடைய இளமையிலும் கர்த்தர் அவனோடு இருந்தார், முதிர் வயதிலும் கர்த்தர் அவனோடு இருந்தார் என்று பார்க்கிறோம். தேவ சமூகத்தை நாடினவனாக. ஹல்லேலூயா. அதனாலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய நோக்கம் விருப்பம் எல்லாம் கர்த்தரை கனப்படுத்தக்கூடிய வாழ்க்கை, தேவ பிரசன்னத்தை வாஞ்சக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. Our goal to end life with honour, blessing and peace. புரியுங்களா? இதுதான் நம்முடைய என்ன முதிர் வயதிலே நம்ம கர்த்தரை கனப்படுத்தக்கூடியவர்களாய் நம்ம எப்பொழுது இருக்கின்ற பொழுது முதிர் வயதிலே கனமுள்ளவர்களாக, சமாதானம் உள்ளவர்களாக, ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நம்ம வாழ்க்கையை முடிக்க முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் அதற்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. அதனால் ஒரு தீர்மானம் எடுங்க இன்றைக்கு. என்ன தீர்மானம்? என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவனிடம் நடப்பேன், தேவ பிரசன்னத்திலே வாழ்வேன். Commit to daily walk with God. Hallelujah. ஒரு உங்க தீர்மானம், அர்ப்பணிப்பு, தேவனோடு நான் எப்பொழுது வாழ்வேன், தேவ பிரசன்னத்திலே வாழ்வேன், கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விழாமல் நம்ம பாதுகாத்துக் கொள்வேன் என்று தீர்மானம் எடுங்க. அது மட்டுமல்ல, நீங்க spiritual legacy, leave a spiritual legacy to your generation. உங்களுடைய ஆவிக்குரிய வந்து தசாப்தங்களை, அதாவது சாதனைகளை உங்களுடைய ஜெனரேஷனுக்கு, உங்களுடைய சந்ததிகளுக்கு விட்டு செல்லுங்க. ஆவிக்குரிய பொக்கிஷங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், சாதனைகளை உங்களுடைய என வந்து சரித்திரம் படைத்து நீங்கள் அதை உங்களுடைய சாதனைகளை உங்களுடைய சந்ததியினருக்காக வைத்து விட்டு செல்லுங்க. ஹல்லேலூயா. அதற்கு தேவன் நீங்கள் மொய் மேய்ப்பராக நீங்கள் கொண்டு இருக்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே இளமையிலும் என மற்ற வாழ்கின்ற இடப்பட்ட நாட்களிலும் முதிர் வயதிலும் கர்த்தரே உங்கள் மேய்ப்பராக இருக்கின்ற பொழுது நீங்கள் தாழ்ச்சி அடையவே மாட்டீங்க. அதனால் தான் தாவீது கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற பொழுது என் வாழ்வில் குறைகள் என்பதே கேதா ஏது. ஹல்லேலூயா. அந்த பாடலை உற்சாகத்தோடு நீங்க பாடலாம். ஹல்லேலூயா. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற பொழுது என் வாழ்வில் குறைகள் என்பதே ஏது. ஹல்லேலூயா. உங்கள் இளம் வயதிலும் கர்த்தர் மேய்ப்பார், உங்கள் நடு வயதிலும் கர்த்தர், உங்கள் வாலிப வயதிலும் கர்த்தர் உங்கள் மேய்ப்பார், உங்களுடைய குடும்ப வாய் வாழ்க்கை வாழ்கின்ற வயதிலும் கர்த்தர் உங்கள் மேய்ப்பார், முதிர் வயதிலும் கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கின்ற பொழுது நீங்கள் தாழ்ச்சி அடைவது கிடையாது. நல்ல முதிர் வயது, நல்ல கன மகிமை ஐஸ்வர்யனாக உங்கள் ஓட்டத்தை நீங்கள் முடிக்க முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஆமேன், ஆமேன்.